குடும்ப நிர்வாகம் குறித்து படித்துக் கொள்ள வேண்டும். பெற்றோரின் வேலையானது செய்யப்பட வேண்டிய விதத்துல செய்யப்படுவது இல்லை. பெற்றோர்களே, உங்கள் குடும்ப நிர்வாகத்தை எப்படி நடத்தணும் என்பதையும் பிள்ளைகளின் விருப்பங்களையும் உணர்ச்சிகளையும் எப்படி சரியா வழி நடத்தணும் என்பதை பற்றியும் படிச்சு வச்சிருக்கீங்களா? படரும் செடியானது பெரிய மரத்தை இறுக சுற்றி விடுது. அதே போல உங்கள் பிள்ளைகள் தேவனை இறுக சுற்றி கொள்ள சொல்லிக் கொடுங்க. இதை செய்யுங்க அதை செய்யுங்க என்று சொல்வது மட்டும் போதாது. நம்ம சொன்னதை நம்மளே மறந்து விடாம பிள்ளைகள் அதை செய்யறாங்களான்னு கவனிக்கணும். இல்லைன்னா நம்ம சொன்னதை செய்ய பிள்ளைகள் தவறிடுவாங்க. மகிழ்ச்சியோட உங்க கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வழிய ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவை பற்றி கொள்ளும்படி கற்றுக் கொடுங்க. வாழ்க்கையின் சிறு காரியங்களிலும் இயேசுவின் உதவியை கேட்கும்படி சொல்லிக் கொடுங்க. செய்ய வேண்டிய கடமைகளை பிள்ளைகள் செய்ய விழிப்போட இருக்கட்டும். பிள்ளைகள் வீட்டுக்கு உதவும் கரமாக செயல்படட்டும். நீங்க நல்லவைகளை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலன்னா சாத்தான் தீயவைகளை கற்றுக் கொடுத்து விடுவான். கதிர்களின் இடையே களைகளை இருதயத்துல நட சாத்தான் தருணத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான். அமைதியுடனும் அன்புடனும் வேலையை எதிர்கொள்ளுங்கள். என் சகோதரியே, தாயாகும் பொறுப்பை தேவன் உங்களை நம்பி கொடுத்திருக்கிறாரா? உங்க சிறு பிள்ளைகளுக்கு சரியானதை சொல்லிக் கொடுக்கும் முறைகளையும் அவைகளை செய்யும் அறிவையும் நீங்க பெறணும். பிள்ளைகள் தேவனின் வழிய கை கொள்ளணும். ஆத்மாவும் மனமும் தேவனை நோக்கி தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்க நாடணும். இதை செய்யும் போது குழந்தைய பயிற்றுவிக்கும் வேலையில ஒரு அமைதியான ஆவியையும் அன்பான இருதயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகள் உங்கள் வழியாக நன்மையான இலக்குகளை பெறுவாங்க. பரிசுத்தமானவைகளின் மேலும் உத்தமமானவைகளின் மேலும் அன்பு செலுத்துவாங்க. தேவனுடைய ஒரு பிள்ளையாக நீங்க கிறிஸ்துவின் பள்ளியில கற்றுக்கொள்ளுங்க. உங்க பலன்களை அதிகரித்து கொள்ள நாடுங்க. அப்ப வீட்டுல முழுமையான குறையில்லாத ஒரு வேலையை செய்வீங்க. வார்த்தையினாலும் செயலினாலும் ஒரு முன் உதாரணமாக திகழ்வீங்க. அமைதியான நடத்தையின் தாக்கம். எந்த சூழ்நிலையிலும் மாறாத ஒரு அமைதியான நடத்தையின் தாக்கத்தை வெகு சிலரே புரிந்து கொள்றாங்க. கை குழந்தையின் மீதும் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பொறுமை இல்லாம அடிக்கடி முகங்கோணும் தாய் அதே குணத்தை தன் பிள்ளைகளுக்கும் கொடுத்து விடுறாங்க. முன்கோபிகளாகவும் எப்பொழுதும் சிடுசிடுன்னும் குழந்தைகள் வளருவாங்க. குழந்தைகள் மென்மையாக கையாளப்படும் போது பிள்ளைகளும் அதே குணத்தை பெறுவாங்க.
புத்தகங்களில் சொல்லப்பட்டவை சோதிக்கப்பட வேண்டும். புத்தகங்கள்ல நம்ம படிப்பவைகளை நடைமுறை வாழ்க்கையில அபியாசிக்கணும். இதை செய்ய முடியலன்னா அந்த புத்தகங்களை படிப்பதுல பயனில்லை. மற்றவர்கள் நமக்கு கொடுக்கும் விலைமதிப்பற்ற ஆலோசனைகளும் அறிவுரைகளும் நம்ம முதல்ல நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். அதை குறித்து சிந்தித்து அது சரியானதான்னு பகுத்தறியணும். அதுக்கப்புறம் அந்த அறிவுரைகளை பின்பற்றணும். எல்லா அறிவுரைகளும் எல்லா தாய்மார்களுக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருத்தமானதா இருக்காது. தாய்மார்கள் மற்றவர்களின் அனுபவங்கள்ல இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளணும். மற்றவர்களின் அணுகுமுறைக்கும் தனது அணுகுமுறைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ளணும். அப்பதான் உண்மையான மதிப்புள்ளவைகளை பரிசோதித்து புரிந்து கொள்ள முடியும். முற்காலங்களில் கைக்கொள்ளப்பட்ட முறைகள். ஆரம்ப காலத்துல இருந்தே இஸ்ரவேலர்கள் கல்விக்கு அதிக கவனத்தை செலுத்தினாங்க. குழந்தை பருவத்துல இருந்தே தேவனை பற்றியும் அவருடைய மகத்துவத்தை பற்றியும் கற்றுக் கொடுக்கப்படணும்னு தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். அவருடைய கட்டளைகளில் இருந்தும் இஸ்ரவேலரின் சரித்திரத்துல இருந்தும் பாடங்கள் எடுக்கப்பட்டு அவரை பற்றி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு தேவன் சொல்லியிருந்தார். ஜெபத்தினாலும் பாடல்களினாலும் தேவ வார்த்தைகளை கொண்டு பிள்ளைகளுக்கு ஏற்ப பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. தேவனுடைய பிரமாணம் அவரது குணத்தின் வெளிப்பாடு என்பதை புரிய வச்சாங்க. அந்த பிரமாணத்தை நம் இருதயத்துக்குள்ளாக ஏற்கும் போது தேவ சாயல் நமக்குள்ள வருதுன்னு பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தினாங்க. ஆத்மாவும் மனமும் தேவ சாயலை தரித்து கொள்ளுதுன்னு உணர்த்துனாங்க. இல்லத்திலும் பள்ளியிலும் வாயின் வழியாக பெரும்பாலான பாடங்கள் சொல்லித்தரப்பட்டுச்சு. எழுத வைத்தோ வேறு எந்த முறையை கொண்டோ பாடங்கள் நடத்தப்படலை. ஆனாலும் வாலிபர்கள் எபிரேய எழுத்துக்களை படிக்க கற்றுக்கொண்டாங்க. இதனால பழைய ஏற்பாட்டின் தேவ வார்த்தைகளை தாங்களே படித்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. தயவுடனும் கரிசனையுடனும் கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு தயவு நிறைந்த அன்போடையும் கரிசனையோடையும் பாடங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விசேஷமான கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது. பெற்றோர்களாக குடும்பத்தின் நிர்வாகம் அவங்க கைகள்ல இருக்குதுன்னு பிள்ளைகளிடத்துல அது இல்லைன்னு காட்டணும். கீழ்ப்படிதல் பிள்ளைகளுக்கு இன்றியமையாததுன்னு கற்றுத்தரப்படணும். குறும்பு செய்யும் சுபாவம் பிள்ளைகளிடத்துல இயல்பாகவே இருக்கும். நல்லவற்றை கொண்டு அவங்களுடைய மனம் ஆட்கொள்ளப்படட்டும். இல்லைன்னா சாத்தான் கூறுவதை அவங்க கேட்டுடுவாங்க. பிள்ளைகளுக்கு சரியான விதிமுறைகள் வழிவகுக்கப்படணும். பாதுகாப்பான வழியில அதனால வழி நடத்தப்படுவாங்க. தீமையிலிருந்து காக்கப்படுவாங்க. பெற்றோரது அன்புனால ஈர்க்கப்பட்டு நன்மை செய்வதில் உறுதிப்படுவாங்க.
தாய்மார்களே, தந்தைமார்களே, நீங்கள் செய்ய வேண்டிய பக்தி வினயமான பணி இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளை சார்ந்தே உங்கள் பிள்ளைகளின் நித்திய ரட்சிப்பு இருக்குது. இந்த கல்வியை எப்படி உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க போறீங்க? அவங்கள திட்டுவதனால இது நடந்துடாது. பிள்ளைகளை திட்டுவது ஒரு நன்மையையும் கொடுக்காது. பிள்ளைகளின் திறன்களின் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்கள் போல அவங்க கிட்ட பேசுங்க. அன்போடையும் தயவோடையும் கரிசனையோடையும் அவங்கள கையாளுங்க. அவங்களுக்கு தேவனின் சித்தம் என்ன என்பதை சொல்லுங்க. உண்மையான கல்வியை பெற்றவர்களாக, சரியான பயிற்சியை பெற்றவர்களாக தேவனோடு சேர்ந்து அவருடைய வேலையை செய்வதே அவர்களுடைய அழைப்புன்னு புரிய வைங்க. உங்க பங்கை நீங்க செய்யும் போது தேவன் அவருடைய பங்கை செய்வாருன்னு முழுமையாக நம்பலாம். பிள்ளைகளுடன் கலந்து பேசுங்கள். ஒவ்வொரு தாயும் தன் பிள்ளைகளோடு கலந்து பேசணும். அவர்களது தவறுகளை பார்க்க வைத்து அவர்களை திருத்துங்க. சரியானவற்றை பொறுமையோடு சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளை அறிவுறுத்த பல முறைகளை கையாளுங்கள். வாலிபர்களுக்கு கொடுக்கப்படும் கல்வியில அதிகமான கவனம் செலுத்தப்படணும். அவர்களை சீராக வழி நடத்த பல முறைகள் கையாளப்படணும். அவர்களுடைய உயரிய பண்புகளை தட்டி எழுப்பும் வண்ணமா நம்ம கொடுக்கும் கல்வி இருக்கணும். மனதின் தேவைகளை வெகு சிலரே அறிந்திருக்கிறாங்க. வளர்ந்து வரும் பிள்ளைகளுடைய அறிவாற்றலையும் உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அநேகர் சரியாக திசை திருப்புவது இல்லை. குழந்தையின் முதல் பாடங்கள் இயற்கையில் கற்றுத்தரப்படட்டும். தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை திறந்த வெளியில விளையாட விடுங்க. பறவைகளின் பாடல்களை அவங்க கேட்கட்டும். தேவனுடைய அழகான சிருஷ்டிப்புல இருந்து தேவனுடைய அன்பை பத்தி கற்றுக்கொள்ளட்டும். இயற்கையின் புத்தகத்துல இருந்து எளிமையான பாடங்களை புகட்டுங்க. தங்களை சுற்றி இருப்பவைகளை பார்த்து அவங்களுடைய அறிவு விரிவடையட்டும். அதுக்கப்புறம் புத்தகத்துல இருந்து பாடங்கள் சேர்த்து கொள்ளப்படலாம். இப்படி சொல்லிக் கொடுக்கப்படும் பாடங்கள் என்றைக்கும் நினைவுல நிற்பவைகளாக இருக்கும். நிலத்தை பண்படுத்துவது பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் நல்ல வேலையாகும். இது அவர்களை இயற்கையோடையும் இயற்கையின் தேவனோடும் நேரடியா தொடர்பு கொள்ள வைக்குது. இந்த நன்மையை நமது பிள்ளைகளும் பெறணும். எனவே நமது பள்ளிகளோட பூந்தோட்டங்களும் விவசாய நிலங்களும் பள்ளியொட்டி இருக்கட்டும். இத்தகைய சூழ்நிலையில கொடுக்கப்படும் கல்வி தேவ வழிநடத்துதலுக்கு ஏதுவானதாக இருக்கும். வாலிபர்களுக்கு நாம் பின்பற்ற வேண்டிய கல்வி முறையாக இதையே தேவன் கட்டளையிட்டிருக்கிறார்.
புத்தகங்களின் பாடங்கள் சில பிள்ளைகளுக்கு கடினமானதாகவும் தங்களது முழு சக்தியையும் இழுத்து கொள்ளுவது போலவும் தெரியலாம். இதனால பிள்ளைகளும் வாலிபர்களும் பதட்டமடைய வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்டவர்களுக்கு இயற்கையில கற்றுக் கொடுக்கப்படும் கல்வி விலைமதிப்பற்றது. இயற்கையின் படிப்புல ஆரோக்கியமும் சந்தோஷமும் இருக்குது. இந்த வகையில மனதுல பதியப்பட்ட பாடங்கள் நினைவுல இருந்து மறைவதில்லை. இயற்கைக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் அவர்களை சுற்றி இருக்கும் பொருட்கள் அவங்க படித்த பாடங்களை நினைவுபடுத்துபவைகளாக இருக்கும். பாடங்கள் சுருக்கமாகவும் ஆர்வத்தை தூண்டும்படியும் அமையட்டும். பெற்றோர்கள் தங்களுடைய பங்கை முழுமையா செய்யணும். பாடங்களை தெளிவாகவும் கற்றுக்கொள்ள வேண்டியதை துல்லியமாகவும் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் பாடங்கள் சுருக்கமாகவும் ஆர்வத்தை தூண்டும் வகையிலையும் இருக்கும். புத்தக பாடத்தை சொல்லிக் கொடுப்பதோடு நின்று விடாம பெற்றோர்கள் ஒரு முன் உதாரணமாக இருப்பது அவசியம். இது நடந்தா பெற்றோர்களோட தேவனும் இணைந்து அவர்களை திறம்படைத்த ஆசிரியர்களாக மாற்றுவார். சொல்வதை எளிமையாக சொல்லுங்கள், மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். சொல்லப்பட வேண்டிய கருத்துக்கள் சுருக்கமாகவும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பதாகவும் இருந்தா பெரிய நன்மையை தரும். மிக நீளமான கருத்துக்களும் விமர்சனங்களும் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீளமாக கூறப்பட வேண்டிய பாடங்கள் வந்தாலும் அவைகளை சுருக்கமாக முடித்து பிற்பாடு அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துங்க. எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல சொல்லிவிடுவதை விட அவ்வப்போது ஆர்வத்தை தூண்டக்கூடிய சில வார்த்தைகள் மிக சிறந்ததாக இருக்கும். நீண்ட பேச்சுரைகள் குழந்தைகளின் சிறு மூளைகளின் மேல் பெரிய பாரத்தை வைப்பதாக இருக்கும். அதிகமான பேச்சு ஆவிக்குரிய காரியங்களையும் கூட அவங்க வெறுத்து விடுமாறு செய்யும். அதிகமான உணவை உட்கொண்டா வயிறு மந்தமாகி பசியில்லாத நிலைக்கு வந்து விடுவது போல அதிகமான நீளமான பேச்சுரைகள் மூளையை மந்தப்படுத்திடும். பிள்ளைகள் தனித்து சிந்திக்க ஊக்கப்படுத்துங்கள். பிள்ளைகளும் வாலிபர்களும் ஆசிரியர்களிடமிருந்தும் புத்தகத்திலிருந்தும் தகவல்களை சேகரித்து கொள்றாங்க. அதோட தாங்களும் புதிய விஷயங்களை அறிந்து உண்மையை கண்டறிய கற்றுக்கொள்ளட்டும். அழகான ஒரு திறந்த வெளியே அவங்க பார்க்கும்போது தேவன் ஏன் நிலங்களையும் காடுகளையும் இவ்வளோ அழகா வடிவமைத்துள்ளார்னு கேளுங்க. எல்லா செடி கொடிகளுக்கும் மரங்களுக்கும் ஏன் தேவன் ஒரே நிறத்தை கொடுக்கலன்னு கேளுங்க. அவங்க பூக்களை பார்க்கும் போதும் சேகரிக்கும் போதும் தேவன் இந்த அழகையும் மென்மையையும் ஏதேன் தோட்டத்தை ஞாபகப்படுத்தும்படியா வடிவமைத்திருக்கிறார்னு யோசிக்க வழி நடத்துங்க. தேவன் நம் மீது எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார் என்பதை இயற்கையில இருந்து அவங்க பார்க்கட்டும்.
நம்முடைய தேவைகளுக்கும் சந்தோஷத்துக்காகவுமே எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டது என்பதை பிள்ளைகள் அறிந்து கொள்ளட்டும். பிள்ளையின் செயல்பாடுகளை வழிநடத்தல். பிள்ளைகளின் செயல்களை பெற்றோர் கட்டுப்படுத்த கூடாது. ஆனாலும் பிள்ளைகளுடைய ஆர்வங்களும் செய்கைகளும் சரியாக திசை திருப்பப்படணும். பிள்ளைகள் படரும் செடி கொடியை போன்றவர்கள். எதை பார்க்கறாங்களோ உடனே அதை பிடித்து கொள்வாங்க. படரும் கொடியானது எந்த கிளையையும் புதரையும் பற்றி வளருவது போல பிள்ளைகளும் இருப்பாங்க. சரியானவற்றை சார்ந்து வளர கற்றுக் கொடுக்கப்படணும். பயனில்லாம பிள்ளைகள் தங்கள் பிரயாசங்களை வீணாக்க வாய்ப்பு இருக்குது. நோக்கம் இல்லாம தங்களுடைய சக்திகளை செலவழிக்கலாம். பிள்ளைகள் சரியாக வழி நடத்தப்படணும். மனமும் சரீரமும் மேம்படும்படியா அவங்களுக்கு வேலை கொடுக்கப்படணும். குழந்தை பருவத்திலிருந்தே உதவும் கரமாக இருக்க கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகள் பயனுள்ள ஒரு நபராகவும் உதவி செய்யும் ஒரு நபராகவும் இருக்க சிறு பிராயத்தில இருந்தே கற்றுக் கொடுக்கப்படணும். சிறிது பலனும் பகுத்தறிவும் வளர்ந்த உடனே வீட்டுல செய்ய வேண்டிய கடமைகளை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அவைகளை செய்ய வைக்கணும். தகப்பனுக்கும் தாய்க்கும் உதவ அவங்க ஊக்கப்படுத்தப்படணும். தன் சுயநலத்தை விட மற்றவர்களது நன்மையையும் நலனையும் முன்பாக வைத்து செயல்பட சொல்லி தரணும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவ தருணத்தை எதிர்பார்த்திருக்கும் பிள்ளையாக இருந்தா நலமா இருக்கும். தன்னுடன் பிறந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உதவி செய்து வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் கரிசனையோட நன்மை செய்யட்டும். எந்த அளவுக்கு ஊழியத்தின் ஆவி வீட்டுல பரவி இருக்குதோ அந்த அளவுக்கு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அது காணப்படும். மற்றவர்களுடைய சந்தோஷத்துக்காக சேவை செய்வதிலும் தற்தியாகம் செய்வதிலும் மகிழ்ச்சி அடைவாங்க. பெற்றோர்களே, உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுங்க. இதை செய்வதன் மூலம் உங்கள் பிள்ளைகள் தேவ சித்தத்தை செய்ய அவர்களுக்கு பெரிய உதவியா இருப்பீங்க. பிள்ளைகளுக்கு இது ஒரு அதிகமான விலை மதிப்புள்ள அனுபவமா இருக்கும். தங்களுடைய சந்தோஷத்தை பத்தி மட்டுமே கவலைப்படாதபடி மற்றவர்களுடைய நலனை குறித்து சிந்திக்கும்படி இது வழி நடத்தும். குடும்ப வட்டத்துக்குள்ளாக அவர்களது பங்கை செய்ய கற்றுக் கொடுங்க. சிறு காரியங்களிலும் கவனமாயிருந்து நல்ல குணத்தை உருவாக்குங்கள். தொடர்ந்து இப்படி செய்யுங்கள். பெற்றோர்களே, பிள்ளைகளை நீங்க வழி நடத்தும் போது இயற்கையில தேவன் வைத்துள்ள பாடங்களை கற்றுக்கொள்ளுங்க. அழகான ஒரு பூ மலரும்படி தோட்டக்காரன் என்ன செய்திருப்பார்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. வன்முறையினாலோ முரட்டுத்தனத்தினாலோ அந்த பூ மலரலன்னு புரிஞ்சுக்க முடியும். அப்படி நடந்திருந்தா செடி உடைஞ்சிருக்கும். மென்மையாக சிறு சிறு காரியங்களிலும் அதிக கவனம் செலுத்தியதால அழகான பூ செடியில மலர்ந்திருக்கு.
தண்ணீர் முறையாக ஊற்றப்பட்டது. அதிக வெயிலிலிருந்து செடி பாதுகாக்கப்பட்டது. தகாத தாக்கங்கள் இல்லாதபடி பார்த்து கொள்ளப்பட்டது. இந்த முயற்சிகளின் பலனா தேவன் செடியை வளர செய்து அழகான பூக்கள் பூக்கும்படி செய்தார். உங்கள் பிள்ளைகளை நீங்களும் கையாளுவது ஒரு தோட்டக்காரன் ஒரு பூச்செடியை கையாளுவது போல இருக்கணும். மென்மையாக அவர்களை தொட்டும் அவர்களுக்காக நீங்கள் செய்யும் அன்பின் ஊழியத்தினாலையும் அவர்களின் கிறிஸ்துவ குணங்களை உருவாக்குங்க. கிறிஸ்துவின் குணத்தை அவங்க பின்பற்றட்டும். சிறு காரியங்களிலும் கவனமாக இருங்கள். பிள்ளைகளின் வளர்ப்புல ஒரு பெரிய தவறு காணப்படுது. அவங்க எதை கேட்டாலும் கொடுத்து விடுவதும் அதிகமா செல்லம் கொடுப்பதும் தவறு. இதனால அவங்க தன்னல பிரியர்களாகவும் திறனற்றவர்களாகவும் மாறிடுவாங்க. வாழ்க்கையின் சிறிய வேலைகளை கூட அவங்களால செய்ய முடியாத நிலை வந்துடும். மதிப்பில்லாததை போல அவங்களுக்கு தோன்றும் அனுதின கடமைகள் செய்ய வைக்கப்படாத போது பிள்ளைகளிடத்துல நல்ல குணங்கள் உருவாகுவது இல்லை. சின்ன கடமைகளை சரியா நிறைவேற்றாத எவரும் பெரிய வேலைகளை செய்ய தகுதி அடைவது இல்லை. மெதுவாக குணம் பிள்ளையினிடம் உருவாக்கப்படுது. தனது பணியை நிறைவேற்ற ஆத்துமா பயிற்சி பெற்று ஆயத்தமாகுது. அதிக திறன் படைத்த குழந்தைகளுக்கு அதிக கவனம். தங்கள் இஷ்டம் போல செல்லவும் வரவும் செயல்படவும் பிள்ளைகள் தங்களுக்குரியவர்கள் அல்ல, தேவனுக்குரியவர்கள் என்பதை பிள்ளைகளுடைய மனதுல நம்ம பதிக்கணும். விசேஷ தாளந்துகள் நிறைந்த குழந்தைகள் அதிக கவனத்தோட பார்த்து கொள்ளப்படணும். இந்த விசேஷித்த தாளந்துகளையும் திறன்களையும் அவங்க தவறா பயன்படுத்தி ஆசீர்வாதத்தை சாபமா மாற்றக்கூடாது. இது நடந்தா வாழ்க்கையின் அலுவல்களுக்கு தகுதியற்றவர்களாக மாறி மற்றவர்களுக்கு முன்பாக தங்களை உயர்ந்தவர்களாக காட்டவும் மாயையான இன்பங்களை நாடி செல்பவர்களாகவும் இருந்து நித்தியத்துக்கு தகுதி இல்லாதவர்களாகி விடுவாங்க. தேவையில்லாத போலியான பாராட்டு இருக்கக்கூடாது. பிள்ளைகள் தங்களை குறித்து நினைச்சு பெருமைப்படும்படியாக அவங்கள நம்ம நடத்தக்கூடாது. அவங்களுடைய கிரியைகளினாலேயே அவங்க சந்தோஷம் அடைய கற்றுக்கொள்ளட்டும். காட்சி பொருளை போல மற்றவர்களுக்கு முன்பாக அவங்கள புகழ்ந்து கொண்டே இருக்காதீங்க. அவர்களது எளிமையான குழந்தையின் நிலையில அவங்கள வைங்க. பிள்ளைகள் துணிகரமாக பெரியவர்களுக்கு முன்பாக நடந்து கொள்வதற்கு பெற்றோர்களின் இந்த தவறே காரணம். பிள்ளைகளின் செயல்களை குறித்தும் வார்த்தைகளை குறித்தும் எப்பொழுதும் மற்றவரிடம் பெருமையாக சொல்லப்படுது. இதுவே பிள்ளைகளை எந்த நேரத்துல எப்படி பேசி நடந்து கொள்ளணும் என்பதை மறக்க வைக்குது. அதிகமாக குறைகளை சுட்டி காட்டி கொண்டிருப்பதும் தவறு. அதே சமயத்துல அதிகமாக புகழ்ச்சியும் பாராட்டும் இருக்கிறது நல்லதில்ல.
இந்த தவறுகளை சாத்தான் பயன்படுத்தி தனது தீமையின் விதைகளை பிள்ளைகளிடம் விதைப்பான். அதை செய்யறதுக்கு பெற்றோராகிய நாம் ஏதுவாக நடந்துவிடக் கூடாது. புத்தகங்களிலிருந்து படித்து காட்டுங்கள். பெற்றோர்களே, நமது புத்தகங்களிலிருந்தும் பிரசுரங்கள்ல இருந்தும் பிள்ளைகளுக்கு படித்து காட்டுங்க. இதற்கென நேரம் எடுத்து கொள்ளுங்க. மற்ற எல்லா வேலைகளையும் ஒரு நேரம் ஒதுக்கி வைத்து அந்த நேரத்தை குடும்பம் முழுவதும் சேர்ந்து படிப்பதற்கென்று பயன்படுத்துங்க. கதை புத்தகங்களையும் மற்ற மதிப்பில்லாத புத்தகங்களையும் படிக்க பழகியுள்ள வாலிபர்களுக்கு இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சொல்லப்படுவதை செய்யும் பயிற்சியை கொடுங்கள். எதிர்காலத்தின் நித்திய வாழ்க்கைக்காக பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும் பெரிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு கொடுக்கப்படுது. அதற்கேற்றபடி பிள்ளைகளை வளர்த்து வழி நடத்தி பயிற்றுவிக்கணும். பிள்ளைகளுக்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து விட்டு உலகத்தரமான ஒரு கல்வியை கொடுத்துட்டா தங்களுடைய கடமை முடிஞ்சிருச்சுன்னு பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு பரலோகம் போவதற்கான கல்வி கொடுக்கப்படுதான்னு பார்க்காதபடி தங்கள் சொந்த வேலைகள்லையும் சுகபோகங்கள்லையும் மும்மரமா இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு இந்த கல்வியை எப்படி கொடுப்பது என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் படிக்க வேண்டியுள்ள படிப்பாக இருக்குது. பிள்ளையாண்டானுக்கு நடத்த வேண்டிய வழிய சொல்லுன்னு நம்ம வாசிக்கிறதில்ல, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்துன்னு படிக்கிறோம். இது செய்யப்பட்டா வயதான பிறகும் பிள்ளைகள் அதை விட்டு விடுவது இல்லை. சுய கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளை சரியாக வழி நடத்தி சிறந்த ஒரு கல்வியை கொடுக்கும் வேலைக்கு அதிகமான அக்கறையும் செயலாற்றலும் தேவைப்படும். மனிதனின் எல்லா வேலைகளை காட்டிலும் இதை செய்வதற்கே அதிகமான செயல்திறனும் கவனமும் தேவை. நமது வாழ்க்கையின் ஆரம்ப வருடங்கள்ல நம்மை சுற்றி இருப்பவை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். பிற்காலங்கள்ல அது அந்த அளவுக்கு இருக்காது. மனிதன் 3 அடிப்படை கூறுகளை உள்ளடக்கியவனாக இருக்கிறான். அதனால அவனுடைய பயிற்சி சரீர ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் சரியான வளர்ச்சியை உடையதாகவும் இருக்கணும். இந்த வேலையை சரியாக செய்ய பெற்றோர்கள் முதல்ல பிள்ளை நடக்க வேண்டிய வழியை புரிந்து கொள்ளணும். இது வெறும் புத்தகங்கள்ல இருந்தும் கல்வி ஸ்தாபனங்கள்ல இருந்தும் வரும் அறிவு இல்லை. சுய கட்டுப்பாட்டையும் அன்பையும் தெய்வீகத்தையும் கற்றுக் கொடுத்து நமக்கும் மற்றவர்களுக்கும் தேவனுக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை புரிந்து கொள்வதே கல்வியாகும்.
மிருகங்களை பயிற்றுவிக்க பின்பற்றப்படும் கோட்பாடுகள் பிள்ளைகளை பயிற்றுவிக்க பயன்படுத்தப்படக்கூடாது. இரண்டுக்கும் அடிப்படை தத்துவமே வெவ்வேறாக இருக்குது. மிருகமானது எஜமானுக்கு அடிபணிந்தாலே போதுமானது. ஆனா பிள்ளையானவன் தன்னை தானே கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளணும். மனசாட்சிக்கு ஏற்றபடியும் பகுத்தறிவுக்கு இணங்கின வகையிலையும் அறிவானது தீர்மானங்களை எடுக்கணும். மனமானது சரியானதை செய்ய தேர்ந்தெடுக்கும்படி பயிற்றுவிக்கப்படணும். பிள்ளையும் தன் அறிவை பயன்படுத்தாதபடி தனித்துவம் இல்லாம சொல்லப்படுவதை மட்டும் செய்யும்படியா பயிற்றுவிக்கப்படலாம். ஆனா இது மிருகத்தை வழி நடத்துவதை போல அமையும். இந்த ஞானமில்லாத பயிற்சி பெரிய பாதகத்தை கொண்டு வந்துடும். இப்படியாக பயிற்றுவிக்கப்பட்ட பிள்ளைகள் சரியான தெளிவான முடிவுகளை எடுக்க தெரியாதவங்களா இருப்பாங்க. எடுக்கும் முடிவுகள்லையும் நிலையாக இருக்க மாட்டாங்க. நன்மை தீமைய பகுத்தறிந்து சரியா செயல்பட அவங்க பயிற்சி பெறல. இந்த அனுபவமும் பிள்ளைகளிடத்துல பலப்படுத்தப்படல. ஒவ்வொரு பிள்ளையும் தன்னம்பிக்கையோட செயல்பட பயிற்றுவிக்கப்படணும். நல்ல பயிற்சியை பெற்று சரியாக வழி நடத்தப்பட்ட பிள்ளை தனது குணத்தின் எல்லா அம்சங்களையும் நன்கு அறிந்திருப்பாங்க. தன் பலன் என்ன, பலவீனம் என்ன என்பதை புரிந்து கொண்டிருப்பாங்க. ஒரு ஞானமான ஆசிரியர் அல்லது பெற்றோர் பிள்ளையின் பலவீனங்களை கண்டறிந்து அவற்றை சரியான விதத்துல பலப்படுத்த அதிகமான கவனத்தை செலுத்துவாங்க. இதை செய்வதன் மூலம் பிள்ளை சமநிலையான ஒரு நல்ல குணத்தை தனக்குள்ள உருவாக்கி கொள்ளுவான்.